நமஸ்காரம். சிலர் நம்மை எப்படி குழப்புவார்கள், அதில் நாம் மயங்காமல் இருக்க வேண்டும். இல்லை என்றால் நம்மை கொண்டு அவர்களுடைய காரியத்தை முடித்துக் கொண்டு விடுவார்கள். அதற்கு ராமாயணத்தில் இது ஒரு எடுத்துக்காட்டு. சூர்பனகை ராமனை தேடி வந்தாள். அவனிடம் ஆசை வைத்தாள். ஆனால் ராமன் இடம் கொடுக்கவில்லை. அதனால் அருகே இருந்த சீதையை வெறுத்தாள் சூர்பனகை. சரி, இவளை இப்படியே விட்டால் சீதையை கொன்று விடுவாள் என்று நினைத்த ராமன் தூண்ட லக்ஷ்மணன் சூர்பனகையின் காது மூக்குகளை அறுத்தார். அப்படியே அவள் போய் ஜனஸ்தானத்தில் கரதூஷணாதிகளிடத்தே சொன்னாள். அவர்கள் பதினாலாயிரம் பேர் வந்து ஒன்னரை முகூர்த்த நேரத்துக்குள்ளே ராமன் அழித்து விட்டார். அங்கிருந்து அகம்பனன் ஓடிப்போய் ராவணனிடத்தில் நடந்ததெல்லாம் சொன்னான். சூர்பனகையும் சென்று சொன்னாள். ராவணன் மாரீசனின் உதவி கேட்டு முதல் முறை சென்றான். ஆனால் மாரீசன் நல்லது கூறி திருப்பி அனுப்பிவிட்டான். இது வேண்டாம், தவறு செய்யாதே. மறுபடியும் சூர்பனகை வந்து ராம ராவணனிடத்தில் பேசுகிறாள். நீ அரசனா, தைரியம் உள்ள அரசனா, பிரஜைகளை பாதுகாப்பாயா? இப்படி கரந்தூஷணன் முதலானோர் கொல்லப்பட்டது கேட்டு எதுவும் செய்யாமல் இருக்கிறாயே, இதுதான் ராஜ தர்மமா, இது நீதியா என்றெல்லாம் அவனை தூண்டுகிறாள். இதெல்லாம் பேசி முடித்த பிற்பாடு ராமனின் அழகை வர்ணித்து, லக்ஷ்மணனை வர்ணித்து, பின்னர் சீதையை வர்ணித்து, இது எல்லாவற்றையும் ராவணன் கேட்டுக்கொண்டிருந்தான். பெரியதாக ஒன்றும் பதில் இல்லை. அப்போது சூர்பனகை சீதையின் அழகை சொல்லி, அவள் ராமனுக்கு ஏற்றவளே அல்லள், உனக்கேற்றவள், உன்னுடைய ராணியாக இருக்க வேண்டியவள் என்றெல்லாம் இவளே பேசுகிறாள். இவள் அதை சொல்லி சொல்லி தூண்டின பிற்பாடு மீண்டும் ராவணனுக்கு சீதை பேரிலே விருப்பம் வந்து மாரீச்சனிடத்தில் போனான். மீண்டும் உதவி கேட்டான். மாரீசனும் நல்ல வார்த்தைகள் ரெண்டு மூணு சர்க்கங்கள் சொல்லுகிறார். கடைசியில் ராவணன் மாரீசனை பயப்படுத்தித்தான் உதவி செய்ய இணங்க வைக்கிறான்.
மாரீசனுக்கு அப்போதே தெரிந்தது, நாம் போய் மடிந்து போக போகிறோம், இவன் சொன்னால் கேட்க மறுக்கிறான், நான் இன்று போகப் போகிறேன், இவன் சில நாட்கள் கழித்து மடிவான், நல்லது சொன்னால் கேட்கவில்லை என்று சொல்லிவிட்டு அவன் புறப்பட்டான். இதில் நாம் பார்க்க வேண்டியது, சூர்பனகை ராவணனிடத்தில் நீதி, நேர்மை, தர்மம், ராஜ தர்மம், வீரர்களின் தர்மம், அரசனின் தர்மம் என்னென்னமோ பேசுகிறாள். இது எல்லாத்தையும் பத்தி அவளுக்கு கவலையே இல்லை. ஆனால் தன்னுடைய காரியத்தை நடத்தி கொள்வதற்காக சீதையை தூக்கி வந்து விட்டால் ஏதோ ராமன் சூர்பனகை ஏற்றுக்கொண்டு விடுவான்னு அவளுக்கு எண்ணம். தன் காரியத்தை நடத்துவதற்காக ஏதேதோ தர்மம் எல்லாம் பேசி அதற்கும் ராவணன் ஒன்னும் சொல்லாமல் இருக்க, அவனுக்கு எப்படியும் காமத்தில் விருப்பம், அதை பேசி அவனை மயக்கி விடுவோம் என்றுதான் குழப்பிவிட்டாள். இது போல நம்மிடத்திலேயும் சிலர் பேச வருவார்கள். அவர்களும் குழப்புவார்கள். அவர்களுக்கு ஏதோ நடக்க வேண்டியிருக்கும். அது நம்மை கொண்டு நடக்க வேண்டுமானால் ஏதோ திரும்ப திரும்ப பேசுவார்கள், மாற்றி மாற்றி பேசுவார்கள். இதிலிருந்து தப்பிக்க நாம் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். நம்மிடம் எந்த தீய ஆசைகளும் இருக்கக்கூடாது. இருந்தால் அதை கெட்டியாக பிடித்துக் கொள்வார்கள். அதற்கே தூபம் போட்டு தூபம் போட்டு தங்கள் காரியத்தை நடத்திக் கொள்வார்கள். ஒரு மனிதன் இருந்தால் ஏதாவது குற்றம் இருக்காதா, ஏதாவது பலகீனம் இருக்குமே நினைப்போம். அப்படி அவசியம் இல்லை. பலரும் உலகத்தில் நல்லவர்கள் தான். ஆனால் தெரியாத்தனமாக சிக்கிக் கொள்வார். இவர்கள் ஏதோ சொல்ல போக, ஓ இது நம்ம செய்ய வேண்டும் போல் இருக்கிறதே நமக்கு தோன்றும். நாம் செய்வதெல்லாவற்றையும் தப்பு தப்புன்னு ஒருத்தர் சொல்லிக் கொண்டிருந்தால் நமக்கே நம்ம பேரில் சந்தேகம் வரும். அப்படி ஒருவேளை அதை போல் சந்தேகம் இருந்தால் சான்றோர்கள் இருக்கிறார்கள், கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். துளி சந்தேகத்துக்கிடம் இருக்கிறா போலே யாரையும் நாம் நினைத்திருந்தால் அவர்கள் பேசுவதை அப்படியே எடுத்துக்கொள்ளக்கூடாது. எதற்கு பேசுகிறார்கள்னு ஆராய்ந்துதான் முடிவு செய்ய வேண்டும். இது கலியுகம். ஆனால் சட்டென்று குழம்பியும் விடுவோம், குழப்புவதற்கும் ஆள் இருப்பார்கள். திரேதா யுகத்திலே இது நடந்தது, இந்த யுகத்துக்கு கேட்கவே வேண்டாம். ஆனால் நமக்கும் சரி, நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கும் இந்த விஷயத்தை எல்லாம் சொல்லி யார் எப்படி பேசினாலும் நாம் அதை ஆராய்ந்த பிற்பாடுதான் முடிவெடுக்க வேண்டும். சட்டென்று அவர்கள் பேசுவதை வைத்துக் கொண்டு அவர்கள் சுய காரியத்தை நடத்துவதற்காக நாம் தேவையில்லாத தவறான வழிக்கு செல்லக்கூடாது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.